வணக்கம். நான் இன்று ஒன் பை ஒன் என்னும் புத்தகத்தின் விமர்சனத்தை கூறப்போகிறேன்.
ஃப்ரெய்டா மெக்ஃபேடன் ஒரு பிரபலமான அமெரிக்க த்ரில்லர் எழுத்தாளர் ஆவர். அவர் த்ரில்லர், மர்மம், சஸ்பென்ஸ் போன்ற வகைகளில் அதிக கவனம் பெற்றவர்.
ஃப்ரெய்டா மெக்ஃபாடன் எழுதிய ஒன் பை ஒன் மற்றும் த ஹவுஸ்மெய்ட் போன்ற நாவல்கள் படித்தவர்களுக்கு பெரும் வரவேற்பை பெற்றன. இவர் எழுதிய கதைகள் பொதுவாகவே மிகுந்த சுவாரஸ்யமும் எதிர்பாராத திருப்பங்களும் நிறைந்தவை. அவருடைய கதைகள் வாசகர்களை கடைசி பக்கத்திற்கு வரை கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் திறமையை கொண்டவை.
ஃப்ரெய்டா மெக்ஃபாடன் எழுதிய ஒன் பை ஒன் ஒரு திகில் நிறைந்த த்ரில்லர் கதையாகும். இது பிழைப்பு, துரோகம் மற்றும் நட்பின் சிக்கல்களை மையமாகக் கொண்டுள்ளது. கதை கிளேர் மேட்செட்டை மையமாகக் கொண்டு நகர்கிறது. அவர் தனது கணவனுடன் தனது திருமணத்தை சரிசெய்ய முயற்சி செய்வதற்காக ஒரு விடுமுறை பயணத்தை ஏற்பாடு செய்கிறார். இவர்களுடன் அவர்களுடைய நண்பர்கள் மற்றும் ஒரு மர்மமான காதலர் குழுவும் சேர்ந்துள்ளனர். இந்த பயணம் ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக துவங்கினாலும், விரைவில் அது ஒரு பயங்கரமான அனுபவமாக மாறுகிறது. கதை சுருக்கம்: கிளேர் மற்றும் குழுவினர் காட்டுக்குள் நுழைந்த பிறகு அவர்கள் வழி தவறிப் போகின்றனர். அங்கே அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கொலை செய்யப்படுகிறார்கள். கொலைக்காரன் யார் மற்றும் ஏன் இந்த கொலைகள் நடக்கின்றன என்பதற்கான மர்மம் கதை முழுவதும் நிலைத்து இருக்கிறது. விமர்சனங்கள்: சில விமர்சகர்கள் கதையின் பாத்திரங்கள் மற்றும் உரையாடல்கள் ஆழமற்றதாக இருந்தாலும், சில இடங்களில் கதை மந்தமானதாக உணரப்பட்டாலும், மொத்தத்தில் இது ஒரு வேகமான, சுவாரஸ்யமான படைப்பு என்று பாராட்டுகின்றனர். அதே சமயம் பலரும் இதனை ஒரு விறுவிறுப்பான, சுவாரஸ்யமான படைப்பாக மதிக்கிறார்கள். பிரபலமான அமெரிக்க த்ரில்லர் எழுத்தாளர் ஃப்ரெய்டா மெக்ஃபாடன் இந்த நாவலில் தனது திறமைகளை தெளிவாக காட்டுகிறார். ஒன் பை ஒன் வாசகர்களை கடைசி வரை சுவாரஸ்யமாக வைத்திருக்கின்றது. இது த்ரில்லர் வகையை விரும்பும் அனைவரையும் பரிந்துரைக்கப்படும். 13 வயது மேலே இருப்பவர்கள் இதை படிக்கலாம்.